விஜய்க்கு அவங்க நைனாவா புஸ்ஸியான்னு கேட்டால் புஸ்ஸி தான். நைனாவே விஜய்கிட்ட போக முடியாது தெரியும்ல. போன கிறிஸ்மஸுக்கு விஜய் பார்த்து பேசணும்னா உங்களுக்கு 3/4 மணி நேரம் டைம் சார் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ விஜய் அவருக்கான ஆப்பை அவரே தான் வச்சுக்கிறார். புஸ்ஸி என்ன பண்ணார்? மன்றத்தை பார்த்துக்குவார், அவர் ஈவென்ட் மேனேஜர் பண்ணுவார், சேர் தூக்காம பார்த்துக்குவாரு, மேலே ஏறாம பார்த்துக்குவாரு. எங்கே போனாலும் தலைவர் விஜய், தலைவர் விஜய் தான். அப்படி தாண்டி அவருக்கு வேற எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டுடைய கட்சியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு 38 மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அந்த அரசியல் தெரியும். இது எதுவுமே தெரியாது, எல்லாத்துலேயும் 0 0. புஸ்ஸிக்கு என்ன பிரச்சனைனா, நமக்கு காலில் விடுறது நீங்க பாத்தீங்கல்ல, இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு அந்த ஆளுடைய அதிகார திமிரு கொஞ்சமாவது அடங்கியிருக்கா பாத்தீங்களா? உண்மையிலேயே ஜெயிலுக்கு போனவன் மதியழகன் கூப்பிட்டு கட்டி அணைச்சி அவனை ஒரு மாலையை போட்டு நீ உள்ள கூட்டு போனான்னா நீ ஒரு பொதுச் செயலாளர். என்னமோ குழந்தை பெற்றுட்டு வீட்டுக்கு வர்ற இதுக்கு ஆரத்தி எடுத்து காலில் உள்ள வைக்கிற மாதிரி காலில் உள்ள வச்சுருக்காங்க. இப்போ ஒரு புஸ்ஸி வந்துக்கிறாப்புல, அண்ணா என்ன இப்படிங்கிற தாடிக்கெல்லாம் வச்சு சட்டக்கட்டெல்லாம் பிடிக்குது, இதை வேற நான் காட்டுக்குள்ளே இருந்தா ரொம்ப கஷ்டம். சரி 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 பார்த்துக்கோ, போ போய் இது பண்ணு, ரைட் நான் வரேண்ணா. மறுநாள் சேவ் பண்ணிட்டு அப்படி வந்துட்டு, தலைவர் இதை புரிஞ்சிக்கணும்ல, என்ன வேஷம் கட்டுறேன், வரும்போது சேவ் பண்ணிட்டு வர தெரியாதா, இது என்ன? அதை புரிஞ்சுக்கிற இருந்தால் இவர் வேஷம் கட்டு போக மாட்டார். இந்த விவகாரத்துல விஜய் கோவப்படுறாருன்னா கோவப்பட, அவருக்கு நான் முதலமைச்சர் ஆகணும். டெய்லி கூப்பிட்டு ஏ ஜான், ஏ புஸ்ஸி, ஏ ஆதவ், நான் முதலமைச்சராவதில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? ஒன்றும் இல்லை தலைவரே, அந்த டேட்டுக்கு டைம் மட்டும் நம்ம அன்னைக்கு நல்ல நாள் பார்த்து குறிக்கணும், அவ்வளவுதான், மற்றபடி பிரச்சனை இல்லை. ரைட் ஓகே போங்க வேலையை பாருங்க தான். இதனுடைய விளைவு தான் முட்டு சந்து. இப்போ அவரா முடிவு பண்ணி நமக்கு சிக்கல்னு போய்க்கிறார், பேச்சுவார்த்தை போகுது.
வணக்கம்.
வணக்கம்.
டிவிகேல இருந்து புஸ்ஸி ஆனந்தே வந்து நீக்க போறாங்க, ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாரு கட்சியை அப்படின்னு ஒரு சில சமூக வலைதளங்கள் எழுதுறதை பார்க்க முடியுது. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருந்தாரு, சிபிஐக்கு மாற்றத்துக்கு அப்புறமா வந்தாரு, விஜய் அவர்களை போய் சந்திக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி சில சம்பவங்கள் நடக்குது, அவரோட காலில் விடுறாங்க. இப்போ அவர் ரெகுலரா அவரோட ஆக்டிவிட்டிஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாகவே tvk ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படணும், விஜய் அவர்களும் வந்து அதை வந்து கீழே வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கட்டமைப்பு ரொம்ப மோசமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோம்னா நம்மளால தாக்கு பிடிக்கவே முடியல. ஸோ இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில உண்மையிலே விஜய் அவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுவாரா? புஸ்ஸி ஆனந்தையே நீக்கக்கூடிய அளவுக்கு அதுல வந்து விடயங்கள் இருக்குமா?
ஒரு ஜோக் சொல்கிறேன், விஜயே நினச்சி பார்க்காதெல்லாம் இவங்க எழுதுறாங்க. ஓ நம்ம இப்படிலாம் வேற சொன்னோமோ அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆளுங்க உருட்டுறான். ஏதோ விஜய் வீட்டில் பக்கு வச்ச மாதிரி விஜய் உடனே அழைத்து திட்டினார் அதுன்னு. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் இப்போ இந்த நிறுவனத்திலேருந்து விலகி ஒரு பெரிய இன்வெஸ்டர் கிடைக்கிறார், நீங்கள் ஒரு பெரிய நிறுவனம் ஆரம்பிக்கிறீங்க சார், பிகைன் உட்ஸ் ரேஞ்சில் ஆரம்பிக்கணும் சித்ரகுமார், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், என்னன்னா நீங்கள் வேண்டிய ஆள்லாம் எடுத்துக்கிறீங்கன்றீங்க. நீங்கள் உங்களுடைய பழைய நண்பர் அவர் சும்மா நல்லா பண்ணுற நீ வருவ அப்படி இப்படின்னு திரிராச்சு, அவரை கூப்பிட்டு அந்த நிறுவனத்துக்கு நீ இருந்து பார்த்துக்கோ அப்படின்னு பண்ணுவீங்களா? இல்லை இந்த மாதிரி விஷயங்களை நல்லா தெரிஞ்ச உங்களை இந்த ஃபீல்டுலேயே தெரியும், அவரை கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட்
அதாவது நண்பருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்போமா, திறமசாலி கொடுப்போமான்னு கேட்குறீங்க. திறமசாலிக்கு தான் கொடுப்போம்.
என்ன பண்ணார்? மன்றத்தை பார்த்துக்குவார், அவர் ஈவென்ட் மேனேஜர் பண்ணுவார், சேர் தூக்காம பார்த்துக்குவாரு, மேலே ஏறாம பார்த்துக்குவாரு. எங்கே போனாலும் தலைவர் விஜய், தலைவர் விஜய் தான். அப்படி இது தாண்டி அவருக்கு வேற எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டுடைய கட்சியுடைய ஒரு இதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு 38 மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், இந்த அரசியல் தெரியணும். இது எதுவுமே தெரியாது, எல்லாத்துலேயும் 0 0. மைக்கை பார்த்தாலே ஓடுவார், இல்லாட்டி தலையாட்டினே இருப்பார். நீ மைக்கை இழுத்தா தான் தலை நிற்கும், முன்னாடியே நீட்டினீங்கன்னா ஆட்டிக்கினே இருப்பார். இப்படிப்பட்ட ஒருத்தரை விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அந்த கட்சிக்கு இப்படிப்பட்ட ஒருத்தர் எடுப்பாரா? இல்லை ஓரளவுக்கு அரசியல் தெரிஞ்சு நமக்கும் நமக்கும் அரசியல் தெரியாது, நம்மளால் 5 நிமிஷம் மனப்பாடம் பண்ணி பேச பெரிய சிக்கல். அப்போ இதை ஈடுகட்டுறதுக்கு ஒரு பேலன்ஸ் பண்ணுறது ஒரு ஆள் தேவை. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை தூக்கி போட்டு அவரை பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாரா? இவரை வச்சு வைக்கணும்னு நினைப்பாரா? புத்திசாலியாக இருந்தா ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு ஈடுகட்டக்கூடிய ஒருத்தரை வைப்பார்.
புத்திசாலியாக தான், அதை நல்லா தெரிஞ்சவர், நல்லா
இவர் என்ன பண்ணாரு? அப்போ தப்பு எங்கே ஆரம்பிக்குது?
புஸ்ஸி ஆனந்தையே நியமிச்சிட்டார்.
விஜய் கிட்ட இருந்தானே ஆரம்பிக்குது.
விஜய் கிட்ட தான்
அப்போ அப்படிப்பட்ட விஜய் அதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்த 2 வருஷத்துல கட்சியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம உட்கட்டமைப்புன்னு சொல்கிறோம்ல, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு புஸ்ஸி எதுவுமே பண்ணலன்னு விஜய்க்கு நல்லா தெரியும். நீங்கள் அடிப்படையில் ஒரு கட்சிக்கு பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் வட்ட அளவுக்கு ஒன்றிய அளவுக்கு நிர்வாகிகள் நியமனம். இது எல்லாத்தையும் தாண்டி இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்க அணி, இது ரொம்ப முக்கியம் ஒரு கட்சிக்கு. இளைஞரணி மாணவர் அணியில தான் நீங்கள் கட்சிக்குள்ளேயே ஆளை கொண்டு வரணும். மகளிர் அணியில வச்சு தான் பெண்கள் உள்ள கொண்டு வரணும். தொழிற்சங்க அணி இருந்தால் தான் தொழிலாளர் இது போராட்டம் இது நல்ல தலைவர்களை நீங்கள் கொண்டு வரணும். இது தவிர அப்புறம் இன்டெலெக்சுவல் அணி, இலக்கிய அணி, அந்த அணி, லொட்டு அணி போட்டாங்க.
16 அணி போட்டாங்களே.
சோறு வச்சிய பேர் வச்சிய சோறு வச்சியா பேர் அப்படியே போட்டுக்கிட்டு போனால் ஜெயிச்சிருவீங்களா? நான் படிக்கணும், எக்ஸாம் வருது ஏப்ரல் மாதம், காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கணும், 6 மணிக்கு இது ரெடியாகி படிக்க ஆரம்பிக்கணும், 8 மணி வரை படிக்கணும், எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அவ்வளோதான்.
ரெடியாக படிக்கணும், 7 மணிக்கு இது படிக்கணும், 8 மணிக்கு இந்த செஞ்சுட்டு படுத்துவீங்க.
அப்போ நம்ம திரும்ப திரும்ப இதெல்லாம் பண்ணுறோம். இதே அவர் பண்ணலை. ஏன் பண்ணலன்னா புஸ்ஸிக்கு ஏற்ற ஆள் கிடைக்கல. புஸ்ஸிக்கு என்ன பிரச்சனைனா நமக்கு காலில் விடுறோம். நீங்கள் பார்த்தீங்கல்ல, இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு அந்த ஆளுடைய அதிகார திமிரு கொஞ்சமாவது அடங்கியிருக்கா பார்த்தீங்களா? உண்மையிலேயே ஜெயிலுக்கு போனவன் மதியழகன் கூப்பிட்டு கட்டி அணைச்சி அவனுக்கு ஒரு மாலையை போட்டு நீ உள்ளே கூட்டு போனேன்னா நீ ஒரு பொதுச் செயலாளர். என்னமோ குழந்தை பெற்றுட்டு வீட்டுக்கு வர்ற இதுக்கு ஆரத்தி எடுத்து காலில் உள்ள வைக்கிற மாதிரி காலில் உள்ள வச்சுன்னு தெரியுதா? அப்போ இந்த கட்சி இந்த இவர்கள் எப்படிப்பட்ட ஆள் நமக்கு கீழே இருக்கணும்னு புஸ்ஸி நினைக்கிறார் தெரியுதா?
அப்போ புஸ்ஸி ஆனந்த் கிட்ட மொத்த பொறுப்பையும் விஜய் கொடுத்துடுறாரு, நீங்க பாத்துக்கோங்கன்னு. புஸ்ஸி ஆனந்த் வந்து தனக்கு ஏற்ற ஆட்களை தேடுறாரு. தனக்கு ஏற்ற ஆட்கள்னா தான் என்ன சொன்னாலும் கேட்கணும், காலில் விழணும், தன்னை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது.
டப்புன்னு எஞ்சி நின்னார்னா அவனை எஞ்சி நின்றுக்கணும், டென்ஷன் அப்படின்னு.
நான் எந்திரிச்சுன்னா அவர் நிற்கணும், உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உட்காரலாமா?
ஆஹா, கொஞ்ச நேரம் யோசிக்கணும், இது பண்ணணும். விஜய் பேச ஆரம்பிச்சா எல்லாரும் எந்திரிச்சு போய் வரமா நின்று அப்போ இருக்கா? அதனால நான் ஏன் இதை சொல்றேன்னா, இப்படிப்பட்ட ஆளை விஜய் கொண்டு வராருன்னா விஜயுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்போ இந்த பத்திரிகையாளர்கள் இதை பத்தி தெரியாம என்ன எழுதுறாங்கன்னா, விஜய் கோபப்பட்டு விட்டார், விஜய் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண நினைக்கிறார்.
அப்ப விஜய்க்கு அந்த தாட்டே இல்லை, இப்படியே தான் இருக்கணும்.
தனக்கு நோ, விஜய்க்கு அவங்க நைனாவா புஸ்ஸியான்னு கேட்டா புஸ்ஸி தான். நைனாவே விஜய்கிட்ட போக முடியாது தெரியும்ல. போன கிறிஸ்மஸுக்கு விஜய் பார்த்து பேசணும்னா உங்களுக்கு 3/4 மணி நேரம் டைம் சார் இப்படிதான் கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த இதெல்லாம் மாநாட்டெல்லாம் பாருங்க, கட்டி பிடிச்சோன்னா மறுபடியும் கூப்பிட்டு கட்டி பிடிப்பாரு.
ஆமா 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 அம்மா
அந்த இதெல்லாம் விசித்திரமா இருக்கும் பாருங்க. என்ன காரணம்னா, இவர் தான் எங்க அப்பா, என் வாழ்க்கையில எல்லாம் முன்னாடி இவர் தான், இவரை பஸ் ஏற்றி விடு, சேம் அதே தான். எனக்கு பார்த்தப்போ அதான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ அந்த லெவல் தான் இவர் இது இருக்குது. இது குடும்பத்திலையும் எதிரொலிக்குது. அப்போ விஜய் அவருக்கான ஆப்பை அவரே தான் வச்சுக்கிறார். நீங்க நான் தான் சொல்றேன்ல, அதனால தான் உங்களை நான் உதாரணம் கேட்டேன். இப்போ நீங்க ஒரு இதெல்லாம் எடுக்காம நீங்க திறமைசாலி இல்லாம உங்க நண்பரை கூப்பிட்டு வச்சுக்கிறீங்க. அவரு வந்து அவருக்கு தெரிஞ்ச ஆளுங்க, ஏய் நீ தான்டா கேமராமேனு, நீ தான்டா இது, நீ தான் ஆங்கர்னு சொல்லிட்டு கம்பெனியே சும்மா கொலாப்ஸ் ஆகுது.
ஒரு குரூப்.
அப்போவும் நாங்கள் சொல்கிறோம் சித்ரகுமார் கோபம் அடைந்து விட்டார், இந்த தடவை பாருங்க அவர் ராஜாவை தூக்க போறார் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சரக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? கம்பெனி இன்னும் உதகுலிக்கு போகும்.
ம்.
அப்போ இந்த விவகாரத்தில் விஜய் கோவப்படுறாருன்னா கோவப்படலை, எதுவுமே படலை, கவலையே இல்லை.
அவருக்கு இதெல்லாம் பத்தி கவலை இல்லையா?
அவருக்கு நான் முதலமைச்சர் ஆகணும். டெய்லி கூப்பிட்டு ஏ மாய கண்ணாடியே, உலகில் என்னை விட அழகாக யாராவது இருக்கிறார்களா? பழைய அரேபிய கதை படிச்சுன்னா தெரியும் இந்த கதை. ஆம் சிண்ட்ரலா இருக்கிறார். மறுநாளும் கேட்கும், ஆம் சிண்ட்ரலா இருக்கிறார். அப்புறம் சிண்ட்ரலாவை தூக்குற வேலையை பண்ணும் அந்த மாய கிழவி.
ம், ம், ம்,
அந்த மாதிரி ஏ ஜான், ஏ புசி, ஏ ஆதவ், நான் முதலமைச்சராவதில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? ஒன்றும் இல்லை தலைவரே, அந்த டேட்டுக்கு டைம் மட்டும் நம்ம அன்னைக்கு நல்ல நாள் பார்த்து குறிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பிரச்சனை இல்லை. ரைட், ஓகே, போங்க வேலையை பாருங்க. இதுதான் இதனுடைய விளைவு தான் முட்டு சந்து. இப்போ அவராக முடிவு பண்ணி நமக்கு சிக்கல்னு போய்க்கிறார், பேச்சுவார்த்தை போகுது. இப்போ ஒரு புஸ்ஸி வந்துக்கிறாப்புல, அண்ணா என்ன பிடிக்கிற தாடியெல்லாம் வச்சு சட்டைக்கட்டெல்லாம் பிடிக்குது, அப்படியே வர நான் காட்டுக்குள்ளே இருந்தா ரொம்ப கஷ்டம். சரி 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 பார்த்துக்கோ, போ போய் இது பண்ணு. ரைட் நான் வரேண்ணா. மறுநாள் சேவ் பண்ணிட்டு அப்படி வந்துட்டு, ஆய் தலைவர், ஏய் இதை புரிஞ்சிக்கணும்ல, ஏய் என்ன வேஷம் கட்டுற, வரும்போது சேவ் பண்ணிட்டு வர தெரியாதா, இது என்ன? அதை புரிஞ்சுக்கிற இருந்தால் இவர் வேஷம் கட்டு போக மாட்டார்.
ம்.
புரியுதா? சரி ரைட்டு, நம்புவாருன்னு.
இவருக்கு தெரியுது இந்த வேஷங்களெல்லாம் விஜய் நம்பிடுவாருன்னு.
இல்லாட்டி நீங்கள் ஏங்க நீங்கள் இப்போ உடம்பு சரியில்லாமல் போட்டு 10 நாள் லீவ் எடுக்கிறீங்க, ஏமாத்துறீங்கன்னு எனக்கு தெரியும்.
அதை பயன்படுத்திக்கிறது.
நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்போ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஏதாவது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிட்டு வருவீங்க. நான் உண்மையிலேயே நம்புகிறேன் உங்களை. உடம்பு சரியில்லையா, ஐயோ சித்திரகுமார் ஐயோ சார், நான் சார் சார் நான் ஐயோ பார்த்துங்க, ஏ நீங்கள் கூட இன்னைக்கு கூட லீவ் எடுத்துக்கினா எடுத்துங்களா, ஏன் நீங்கள் வந்தீங்க, ஐயோ எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குங்க உங்களை பார்த்தா அப்படின்னா வெளில போயிட்டு அப்படி பண்ணிட்டு போயினே இருப்பீங்க.
2 இருமலும் போட்டு
இதுதான் உலகம். அப்போ நீங்கள் எப்படி நடக்கிறீங்கன்ற பொறுத்து தான் இது. அந்த தலைமை பண்பு முதல்ல நம்ம கூட இருக்கிறவன் கரெக்டாக இருக்கிறானான்னு கண்டுபிடிக்கணும். கலைஞர்கிட்ட போய் பண்ண முடியுமா? நான் தாடி வளர்த்துன்னு வந்துக்கிற வேஷம் போடுறியா? ஜெயலலிதாட்ட நேராகவே கேட்டுருவார், வேஷம் கட்டுறியான்னு கேட்பார்.
ஸ்ட்ரெயிட்டாவே கேட்டுருவாரு.
இன்னும் கெட்ட வார்த்தையில கூட 2 வார்த்தை கேட்பார். அதெல்லாம் நீங்கள் அவங்க தாங்க தலைவர். ஜெயலலிதாட்ட பண்ண முடியுமா?
ம்.
காலில் விடணும்னா நடிக்கிறான்னு தெரியும், நடி இன்னும் எந்திக்காத, நான் சொல்கிற வரைக்கும் அப்படியே இரு. அதுதான் அவங்க ஸ்டைலு. அதனால தான் இவங்களால நிற்க முடிஞ்சது.
இப்போ கரூருக்கு வந்து விரைவில் போவார் விஜய் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க கூட சில தேதிகள்லாம் போட்டிருந்தீங்க. ஆனா அந்த தேதி தள்ளி போயிட்டே இருக்கு.
தள்ளி போயிட்டே இருக்கு.
அரசு தரப்புல இருந்து பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜய் என்னைக்கு செக் கொடுக்க போறாருன்னு கேக்குறாங்க.
நான் இந்த புஸ்ஸி இதை முடிச்சிடுறேன்.
ம்.
அதனால புஸ்ஸியை வந்து இவர் விளக்க மாட்டாருங்க. இவர்கள் எழுதுறாங்கல்ல புஸ்ஸியை, அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் கிடையாது, புஸ்ஸி தான்.
நான் விசாரித்த வரையில், நான் அந்த அவங்க கூட இருக்கவங்கள்ட்ட நம்ம பேசுகிற வரைக்கும் விஜய்க்கும் புஸ்ஸிக்குமான அந்த பாண்ட் இருக்குல்ல, அது ரொம்ப வேற லெவல் பாண்டு. விஜய் அவரெல்லாம் விளக்க மாட்டார், ஒன்றுமே நடக்காதுன்றாங்க. அதனால எழுதுறதை எழுதிக்கிறாங்கன்னா பண்ணிக்கலாம்.
ஓகே. ம், ம். சரி.
வேணா இவர் வந்து அண்ணா தவெக இது என்டிஏ போறீங்களா? ஆமாண்ணா அண்ணா அதை தானே நானும் நினச்சிருந்தேன். நான் காட்டுக்குள்ளே இருப்ப நான் யோசிச்சிருந்தேண்ணா, நீ அண்ணனும் அதே மாதிரி பண்ணிட்டீங்கண்ணா, உண்மைண்ணா அப்படின்னு சொல்லுவார்.
சரி, மாற்ற வாய்ப்பு இல்லை.
அதனால் அது ஒன்றும் மாற்றம் வாய்ப்பு இல்லை, எதுவும் வராது.
ஓகே, கரூருக்கு எப்போ போறாரு?
கரூருக்கு போகிறது வந்து அவருக்கு அங்கே பில்டிங் ஏதோ கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குது. போய் ஒரு இடத்துல பர்மிஷன் கேட்கணும் கொடுக்கணுன்னால இந்த பில்டிங்கில் நாங்கள் பண்ண போகிறோம்.
ஆமா, அதான் ஒரு க்ளோஸ்டு இடத்துல தான் நடத்த போறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அது கூட சில பேர் கிளம்புனாங்க.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துல
இவர் எதுக்கு பர்மிஷன் கேட்குறாயோ, ஒரு இடத்துல மீட்டிங் போடுறா, அதுவும் விஜய் போகிறாரு, பிரச்சனைக்குரிய காரணக்கர்த்தா போகிறாரு, எனக்கு என்னன்னு போக முடியாது.
கேட்கணும், சொல்லணும்.
போலீஸ் பர்மிஷன் கேட்டாதான், இல்லாட்டி உறவினர்கள் போர்விலே யாரையாச்சும் அடிக்க வச்சா என்னங்க பண்ணுவீங்க? அப்போ இதே வாங்கிங்க சொல்லுவோம், இவர் ஏன் போலீஸ் பர்மிஷன் கேட்காமல் போனார் அப்படி இப்படின்னு. அதனால போலீஸ் பர்மிஷன் கேட்டார், அவங்க கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இடம் யார் கொடுக்கவும் ரெடியாக இல்லை. அதனால இடம் வந்து நீங்கள் இவர் விஜய் பாஸ்கர், நேற்று அண்ணாமலை கூட அன்னைக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி சொன்னார், எங்கள் பாஜகவில் ஏதாவது திருமண மண்டபங்கள் ஏதாவது கேட்டால் கொடுங்க அப்படின்னு. என்னப்பா அவங்க பங்காளிகள் பகையாளிகள் உதவி செய்ய ரெடியாக இருக்காங்க. இவர்கள் என்னன்னு தெரியல. மறுபடியும் 17 போகிறதா இருந்தது, மறுபடியும் அது தள்ளி வைக்கப்பட்டிருக்குதா சொன்னாங்க.
அடுத்து தீபாவளி நெருங்குது எப்படியும்.
தீபாவளி கழிச்சு போகிற மாதிரி ஏதோ ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அப்போ வந்து செக் கொடுக்கறது மற்ற விஷயங்கள் அதெல்லாம் நடக்குமா?
அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
இல்லைப்பா, நாங்கள் வந்து கரூருக்கு போக போகிறோம், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு காவல்துறைக்கு வந்து அவங்க சில விஷயங்கள் கொடுத்திருந்த பொழுது விஜய்க்கு பாதுகாப்பு வேணும்னும் இந்த ஐடி கார்டெலாம் வந்து கொடுப்போம், அதில் இருக்கிறவங்கள மட்டும்தான் உள்ள அனுமதிக்கணும், ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அத்துமீறினாங்கன்னா வந்து நீங்கள் எங்களை தான் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க.
யாராவது அப்படி கொடுப்பாங்களா?
இல்லை அப்படி சொல்.
நீ இது கொடுப்பாங்க. எது? நாங்கள் ஐடி கார்டு கொடுக்குறவங்க தான் பர்மிஷன் உள்ளே விட்றோம்.
ஓகே.
ஏன்னா 41 குடும்பம் ப்ளஸ் 100 குடும்பம், இவருடைய உறவினர்கள் ஒரு 3-4 பேர்னு வச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் வந்துடுவாங்க. 200 பேர் போர்வையில், அதுவும் யாருடைய கோட்டையில் போகிறீங்க? கரூர். திடீர்னு உறவினர்கள் போர்வையில் 2 பேர் வந்து டேய் நாயே நீ எங்கே செருப்பு விட்டான்னு வச்சுக்கிங்க, அதுதானே செய்தி ஆகும்.
ம்
இவர் 20 லட்ச ரூபா கொடுக்குற செய்தி ஆகும். அப்போ அந்த விவகாரத்தில் யார் இது இதெல்லாம் விசாரித்து மன்ற நிர்வாகிகள் கார்டு கொடுத்து உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த ப்ரொடெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. ப்ளஸ் இதை தாண்டி ரசிகர்கள் வர்றதை நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு கேட்குறத இது பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இவர்கள் கொடுத்த லெட்டர் எப்படி இங்கே பத்திரிகையாளர் போர்வையில் வச்சுக்கிட்டு இவங்க அதை டீகோட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? அப்போ அது உண்மையா? உண்மைனா எப்படி கிடைச்சது? உண்மை இல்லைன்னா அவர்கள் பொய்யை பரப்புறாங்க, இவங்க மேலே இது பண்ணுறாங்க. எது பண்ணாலும் எங்களுக்கு இப்படி பண்ண அப்படி பண்ண. அவர் வந்து தடியடி நடத்த சொன்னாராம் விஜய். இப்படிலாம் பண்ணாங்கல்ல, அவர்கள் என்ன கேட்டிருப்பாங்க? நாங்கள் இந்த மாதிரி டேட்டில் வரோம், கொடுக்குறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, ப்ளஸ் நாங்கள் கார்டு கொடுத்தாலும் அனுமதிக்கிறபடி பண்ணுறோம், நாங்கள் வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கிறோம், அவங்கள மட்டும் நீங்கள் அனுமதிச்சா போதும், ரசிகர்களை வந்து இது பண்ணாமல் பார்த்து ப்ரொடெக்ஷன் பண்ண வேண்டியது உங்கள் இது அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஸ்டாம்பேடு பிரச்சனை, இப்போ இது போகிறாருன்னா இது ஒரு பிரச்சனையாக மாறக்கூடாதுன்னு அவர் பயப்படலாம்ல.
ம்
அதனால பாதுகாப்பு கேட்டு தானே கொடுக்குறாங்க, உங்கள்கிட்ட தானே கொடுக்குறாங்க, அது எப்படி வெளியே வருது? அதனால் அவர் போகிறதுன்றது வந்து அநேகமாக தீபாவளி கழிச்சு போவார்.
இப்போ அது தொடர்ந்து அங்கே என்ன பேச போறாங்க, ஏதாவது பேசுவாங்களா?
பேசுறதெல்லாம் இல்லை, நம்ம தான் பேச மாட்டோம்ல.
அதுக்கேற்ற மாதிரி பிளான் எதுவும் இல்லை.
அதுவும் ஏற்கனவே சவால்லாம் வேறு விட்டோம், அதுக்கு பிறகு இதில் வர்றோம், என்ன பேசுறது?
ம்
ஏன்னா மோகன்ராஜ், அவர் பேர் என்ன, அருண்ராஜ், அன்னைக்கு மட்டும் இவருக்கு மைக் ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க, நம்ம ஆள் கையில் சுவிட்ச் ஆன் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. இதோ வருகிறார் எங்கள் முத்து, மூன்றெழுத்து வித்தகர்.
யாரு கையில்? ராஜ்மோகன் கிட்டயா?
ஆமாம், அவர் ஓடிலாம் ஒளியிலங்க, அவர் பேசக்கூடாதுன்னு சொன்னாரா அவர் இருக்காரு. அப்போ அவர் இந்த மாதிரி சில பேர் பேசலாம்.
அது ரொம்ப சிம்பிளா நடத்தியே முடிச்சிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது ரொம்ப வெளியே டாக் ஆக ஜஸ்ட் வந்தாரு விஜய், பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தாரு, ஆறுதல் சொன்னாரு, பணம் கொடுத்தாரு.
அதுதான் நீங்கள் இங்கேயே ஆரம்பிச்சிருவீங்களா. குமார் என்ன தெரிகிறது, இப்பொழுதுதான் காரில் ஏறி இருக்கிறார் ரமேஷ். வேற காருக்கு 4 டயர் இருக்கிறது, போன முறை வந்த காரில் இந்த முறை வரவில்லை. இதான் இங்கேருந்து ஆரம்பிப்பீங்கல்ல, அவ்வளோதான்.
அதே லைவ் வழக்கம் போல நடக்கும். நன்றி சார்.
நன்றி.